Hello friends, welcome back to my channel. நான் சின்ன வயசுலலாம் மீனானாலே முந்நூறு அடி தூரம் நிற்பேன். மீன் குழம்பு பார்த்தாலே மூக்க முடின்னு வீட்டில் சுற்றின்னு இருப்பேன். அப்படிப்பட்ட நானே இப்போ ஃபிஷ் லவராக மாறி இருக்கிறேன். அதுக்கு காரணம் இந்த சூப்பரான கிறிஸ்பி ஃபிஷ் ஃப்ரை தாங்க. நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன், நான் எந்த பேக்கெட் மசாலாவும் ரெடிமேட் மசாலா வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியிருக்கிறேன். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்குறவங்கள நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு நான் குட்டி ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான். இதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு கூட மிளகாவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன் வீட்லேயே. இந்த மாதிரி கடலை மாவு அரைச்சி வச்சா இது பக்கோடா, ஃபிஷ் ஃப்ரை, குழம்பு திக்னஸ் கம்மியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் கரைச்சி விட்டால் குழம்பு நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு டவுட்டே வேணாம், நீங்கள் கடையில் வாங்குகிற மசாலா விட இந்த மாதிரி மசாலா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பாதி அளவுக்கு லெமன் எடுத்துருக்கிறேன், அதையும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அது கோட்டிங் கொடுக்குறது நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான், அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீன் கழுவி க்ளீன் பண்ணி வைக்கும்போது தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மசாலா இன்னும் தண்ணி ஆகிடும். இப்போ எல்லாமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிட போகிறேன். வச்சுட்டு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஃப்ரை பேனில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஒரு மீனை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் ஒரே வாட்டி வேணாலும் அப்படியே போடலாம், ஆனால் ஒரு ஒரு மீன் எடுத்து போட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு மேலே கருவேப்பிலை தூவிக்கிறேன். கருவேப்பிலை தூவிட்டு இது அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பொறுத்து பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி அடிக்கடி எடுத்து பாருங்கள். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கீழெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அப்படியே இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி தான் இருக்கும். ஆனால் திருப்பி போட்ட பிறகு எல்லாமே பிரிஞ்சிடும். இப்போ நான் திருப்பி போட்டுருக்கிற பாருங்கள். திருப்பி போட்டு அப்படியே இன்னொரு அஞ்சு நிமிஷம் திருப்பி மூடி போட்டு மூட வச்சுருங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு மீன் வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். மூடி திறந்து காமிக்கிற பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும், அதனால திருப்பி மூடி வச்சிடுறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மீனெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிருக்கு. அப்படியே திருப்பி காமிக்கிறேன்.
நீங்கள் மீன் எடுக்கும்போது ஒன்று ஒன்றா தனி தனியாக பிரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏழாவது படிக்கிறதுலேருந்தே நான் சமைக்க ஆரம்பித்தேன். ஆனால் நான் சமைக்கிற வாசனை பார்த்து எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, உங்கள் வீட்டில் இது தான் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட டிப்ஸ் எல்லாம் கேட்டுகிட்டு இருப்பாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது லெக்சர்ஸ் எல்லாம் நான் எடுத்துன்னு போகிற சாப்பாடு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். இப்போது டேஸ்டியான கிறிஸ்பியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. அப்படியே நான் பழைய மெமோரிஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கஷ்டப்பட்டு சாப்பிட்றவங்கள இஷ்டப்பட்டு சாப்பிட வைக்கிறது என்னோட ஆசை. இதே மாதிரி நிறைய டேஸ்டி ரெசிபிக்காக நம்ம Cauvery Dream channel subscribe பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க.